வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம நம்ம சூர்யா அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள கங்குவா திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஹீரோ ஒரு சின்ன பையனுக்கு செய்யக்கூடிய ப்ராமிஸ் அது ஒரு ஜென்மத்தில் அவரால் காப்பாற்ற முடியல, அடுத்த ஜென்மத்தில் அவர் காப்பாத்துறாரா இல்லையா அப்படிங்கிறது தான் கதை. ஸோ இந்த ஒரு திரைப்படத்தினுடைய பாசிட்டிவ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டோரி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்து நாம ஒரு ஸ்டோரியை கணிச்சிருப்போம். அந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கு. பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு புது ஸ்டோரியை சொல்றாரு. அண்ட் ஆல்சோ நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸும் இந்த திரைப்படத்தில் இருக்கு. நம்ம எதிர்பார்க்காத மாதிரியான ஒரு ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியில ரொம்ப சூப்பராகவே அந்த ட்விஸ்ட் எல்லாம் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ ட்ரெய்லர்ல நம்ம நல்லாவே மிஸ்லீட் பண்ணியிருக்காரு நம்ம சிறுத்தை சிவா அவர்கள் அப்படிங்கிறதுமே அந்த ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை பார்க்கும்போது புரிஞ்சுதுங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது மிகப்பெரிய பாசிட்டிவ், நான் சிறுத்தை சிவா சாருக்கு கும்பிடே போட்டுருவேன் அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் இதில் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா நம்ம சூர்யா சார் அவர்களுடைய வாய்ஸ் தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், நம்ம சூர்யா சாருக்கு வந்துட்டு ஒரு ரொமான்டிக்கான வாய்ஸ் தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி நிறையா திரைப்படங்கள் அப்படி தான் அவர் பேசினதுமே இருந்திருக்கும். ஸோ அந்த வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் கேரக்டருக்கு ஒர்க் அவுட் ஆகும் நல்லாவே. ஆனால் இந்த கங்குவா அப்படிங்கிற ஒரு வெறி பிடிச்ச கேரக்டருக்கு எப்படி அந்த ரொமான்டிக் வாய்ஸ் செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். பட் இந்த திரைப்படத்தில் நம்ம சிவா அவர்கள் அதையுமே யோசிச்சு ஒரு மாதிரி கணீர்னு இருக்கிற மாதிரி அந்த வாய்ஸை கொஞ்சம் மாடுலேஷனை மாற்றி அமைச்சிருந்தாரு. ஸோ அது சூப்பராகவே அந்த கங்குவா கேரக்டருக்கு ஒர்க் அவுட் ஆச்சு. அதாவது நம்ம சூர்யா சார் அவர்களுடைய வாய்ஸே தான், ஆனாலுமே வந்து கொஞ்சம் கணீர்னு கேட்குற மாதிரி வேற டோன்ல கேட்குற மாதிரி அந்த ஒரு வாய்ஸை மாடிஃபை பண்ணது அப்படிங்கிறது ரொம்ப அருமையான விஷயங்க. ஸோ அந்த வாய்ஸ்ல கங்குவாவை பார்க்கும்போது தான் கங்குவா மாதிரியே தெரிஞ்சுது. ஒருவேளை நம்ம சூர்யா சார் அவர்களுடைய நார்மல் வாய்ஸ்ல பார்த்துருந்தோம்னா ஒரு ரொமான்டிக்காக தான் அந்த ஒரு வாய்ஸாக இருந்திருக்கும். ஸோ அடுத்த பாசிட்டிவ் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் விஎஃப்எக்ஸ் தான். ஸோ அந்த விஎஃப்எக்ஸ் காட்சிகளெல்லாம் பிரம்மாண்டமாகவே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் கூட வந்துட்டு விஎஃப்எக்ஸ்லாம் இதில் பெருசாக இருக்க போறது இல்லை, ஒரு மாதிரி கண்ணு உறுத்துற அளவுக்கு தான் விஎஃப்எக்ஸ் இருக்க போகுதுன்னு நினச்சேன். பட் எந்த இடத்துலையுமே இது விஎஃப்எக்ஸ் தாண்டான்னு சொல்லிட்டு கண்ணு உறுத்தலை, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸை பண்ணியிருந்தாங்க. பட் எனக்கு இன்னுமே வந்து இவங்க டைம் எடுத்து செலவு பண்ணி இன்னும் அந்த பிரம்மாண்டமாக அந்த விஎஃப்எக்ஸை பண்ணியிருந்தா படம் வேற மாதிரி வந்திருக்கும், இன்னும் அவுட்புட் வேற லெவலில் வந்திருக்குங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு தானே தவிர, பட் விஎஃப்எக்ஸ் மொக்கையா இருக்கே அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே எனக்கு அந்த ஃபீல் வரவே இல்லை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் ஓகே நல்லா பண்ணியிருக்காங்க குட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு விஎஃப்எக்ஸ் இருந்துச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டி. அந்த த்ரீ டி எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் ரொம்ப சூப்பராக பொருந்திருந்துச்சு. அண்ட் ஆல்சோ அந்த த்ரீ டி எஃபெக்டை நாம அனுபவிக்கிறதுக்காகவே நிறைய காட்சிகள் இந்த திரைப்படத்தில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம கங்குவை கத்தியை முன்னாடி நீட்டுறதாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் சீனில் நம்ம மேலே நிறைய விஷயங்கள் தெரிச்சு விழுகிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் த்ரீ டிக்காகவே ஆட் பண்ணாங்க. ஸோ படம் ஃபுல்லாக த்ரீ டியில் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சா அப்புறம் சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அவங்க பர்டிகுலராக வச்சாங்க தெரியுமா, த்ரீ டி எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவே ஒரு சில காட்சிகளை வச்சாங்க இல்லையா, அந்த காட்சிகளெல்லாம் த்ரீ டியில் நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை நீங்கள் டூ டிலையும் பார்க்கலாம், த்ரீ டிலையும் பார்க்கலாம். ஸோ அது உங்களுடைய பர்சனல் சாய்ஸ் தான். பட் த்ரீ டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில காட்சிகள் த்ரீ டிக்காக அவங்க பண்ணியிருக்காங்க, அது ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ நீங்கள் த்ரீ டியில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க இதை த்ரீ டியில் பார்க்க வேணாம், டூ டிலேயே பாருங்க. ஸோ த்ரீ டியில் தான் மஸ்ட்டாக வாட்ச் பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆ அடுத்த ஒரு பாசிட்டிவ் என்னன்னா அந்த எமோஷனல் கனெக்ட் தான். அந்த பையனுக்கும் நம்ம கங்குவாக்கும் இருக்கக்கூடிய அந்த எமோஷனல் கனெக்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் சுத்தமாகவே ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. என்னடா கோட்டை விட்டாரா நம்ம சிறுத்தை சிவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு சீன்ல அந்த ஒரு எமோஷனல் கனெக்டை தூக்கிட்டு வராங்க பாருங்க, அவ்வளோ இம்பாக்டா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் ப்ரெசன்டிவ் பாசிட்டிவ் மாத்தி மாத்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கும் நம்ம கங்குவாக்கு இருக்கக்கூடிய அந்த எமோஷனல் கனெக்டை காட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதெல்லாம் அவ்வளோ இம்பாக்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்டாக இருந்துச்சு. ஸோ நான் சொன்னேன் இல்லையா, படமே நல்லா இல்லைனா கூட அந்த எமோஷனல் கனெக்ட் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும் நம்ம சிறுத்தை சிவா படங்கள்ல அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சுங்க. ஆனால் அந்த எமோஷனல் கனெக்ட்டுக்கான ரீசன் இந்த படத்தில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி ஃபீல் ஆகலை. ஆனால் எமோஷனல் கனெக்ட் மட்டும் ஃபீல் ஆகுது. அதுதான் நம்ம சிறுத்தை சிவா. ஸோ இந்த மாதிரி இந்த திரைப்படத்தில் ஸ்டோரி நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு, விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கு, த்ரீ டி ஓரளவுக்கு பெட்டராகவே இருக்கு, அண்ட் ஆல்சோ அந்த எமோஷனல் கனெக்ட் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதெல்லாமே இந்த திரைப்படத்தினுடைய பாசிட்டிவாக இருக்கட்டும். ஆனால் இந்த படத்தில் பாசிட்டிவாக நெகட்டிவானு கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் மியூசிக். ஸோ அந்த மியூசிக் வந்துட்டு பாசிட்டிவா நெகட்டிவான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சலை உண்டாக்கிட்டே இருந்துச்சு அந்த மியூசிக். கொஞ்சம் சாஃப்டாக போட்டிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. மியூசிக் என்னமோ பயங்கரமாக தான் இருக்கு, அந்த சீனுக்கு அந்த மியூசிக் இம்பாக்டாக போட்டால் தான் நல்லா இருக்கும். ஆனால் அதுக்குன்னு இவ்வளோ இம்பாக்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே காதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குயின்னு ஊதுற மாதிரி அந்த அளவுக்கு பிஜிஎம் போட்டு வச்சிருக்காரு. ஒரு நிறுத்தி நிதானமாக அந்த சீனை எலவேட் பண்ணுற மாதிரி பிஜிஎம் போட்டால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எல்லா சீனுமே கூஸ் பம்ப்ஸ் வரணும், அந்த பிஜிஎம் கேட்டாவே கூஸ் பம்ப்ஸ் வரணுங்கிற அளவுக்கு அந்த பிஜிஎம் போட்டால் அது கொஞ்சம் ஓவராக போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பிஜிஎம் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு, கொஞ்சம் நிதானமாக போட்டிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரியான ஃபீலுமே இருந்துச்சு. ஸோ இதில் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பிளேவை சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக நெகட்டிவாக எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா இந்த திரைப்படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு டப்ப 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 டப்புன்னு ஃபாஸ்ட்டாக போயிடுது. இதுக்கு முன்னாடி நம்ம சிறுத்தை சிவா அவர்கள் திரைப்படங்கள் இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகாது. ஸோ நிறுத்தி நிதானமாக ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கெல்லாம் புரியுற மாதிரி அந்த அண்ணன் தங்கச்சி வந்து நின்னாங்கன்னா அந்த சீனிவே ஒரு மணி நேரமாக காட்டிக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஸ்லோவாக ஸ்லோ மோஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீன் பிளேங்கிறது போயிட்டு இருக்கும். இந்த திரைப்படத்தில் என்னன்னா டப்பு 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 டப்புன்னு அடுத்தடுத்த காட்சிக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஃபாஸ்ட்டான ஸ்க்ரீன் பிளே வந்துட்டு நம்ம மாதிரியான பசங்களுக்கு பிடிக்கும். இந்த அடல்ட் ஆடியன்ஸ்க்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டக்கு டக்குன்னு சீன்ஸ் போய்கிட்டே இருக்கு. ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு போகிற வேகம், அந்த படம் போகிற வேகத்தில் அவங்க வந்து கேட்ச் ஆகி போவாங்களா அப்படிங்கிறது டவுட்டான விஷயம் தான். ஸோ இந்த ஸ்க்ரீன் பிளேவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒரு ஆடியன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போகும் இல்லையா படம், அவங்களுக்கு இந்த படம் மேபி வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் ஆகும். ஆனால் நிறுத்தி நிதானமாக பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த படம் ஃபாஸ்ட்டாக போகிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் இதுதாங்க. ஸோ இப்போ இந்த படத்தினுடைய பாசிட்டிவ்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் பார்த்தாச்சு. அடுத்தது இப்போ நெகட்டிவ்க்குள்ளே வரலாமா? ஏன்னா இந்த படத்தில் நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதெல்லாம் அவங்க கரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராகவே இந்த படம் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அது என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பிரான்சிஸ் கதாபாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த கதாபாத்திரத்தினுடைய அந்த போர்ஷன்ஸ் தான் அதெல்லாம் மரண கிரிஞ்சாக இருந்துச்சு. எதுக்கு இந்த அளவுக்கு இறங்கி கிரிஞ்சு பண்ணுறாங்கன்னு சுத்தமாக புரியல. அதெல்லாம் ஒரு சீன் கூட எனக்கு ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. பிரான்சிஸ் வரக்கூடிய ஒரு சீன் கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க் அவுட் ஆகல. ப்ரோ கிரிஞ்சா இருந்தா தான் ப்ரோ தெலுங்கு ஆடியன்ஸ் எல்லாம் வந்து கேட்ச் பண்ண முடியும் அப்படின்னா அதுக்குன்னு இவ்வளோ கிரிஞ்சாவடா பண்ணுவீங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. தியேட்டரே வந்து பார்த்தீங்கன்னா கங்குவாக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஸோ அந்த பிரான்சிஸ் கதாபாத்திரத்தை ஒருத்தருமே மதிக்கல. அந்த மாதிரி தான் அந்த பிரான்சிஸ் கதாபாத்திரத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல டிசைன் பண்ணியிருந்தாங்க.
ஸோ எல்லாருமே கங்குவா எப்படா வருவான் அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே பிரான்சிஸ் கேரக்டரை செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி காட்டியிருந்தாரு நம்ம சிவா அவர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மரண கிரிஞ்சாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல அந்த கிரிஞ்செல்லாம் தூக்கி வீசிட்டு கதைக்குள்ள வாடா, பிரான்சிஸ் கதைக்குள்ள வந்துட்டான்னா எப்படி இருப்பான் தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பில் காட்டியிருந்தாங்க. செகண்ட் ஹாஃப் சூப்பராகவே பிரான்சிஸ் கேரக்டருக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு ஸ்க்ரீன் பிளேவை ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே பண்ணியிருக்கலாமே, ஏன்டா இப்படி பண்ணிட்டீங்கன்னு தாங்க சொல்ல தோணுது. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்துடைய மிகப்பெரிய நெகட்டிவ் என்னன்னா அந்த டைலாக்ஸ் தான், அந்த ஸ்லாங் தான். அவங்க பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா பாதி படம் புரியாம தான் போகுது. ஸோ ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் உட்காந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கிளியராக புரியுற மாதிரி அந்த வசனங்கிறத வச்சிருக்கலாம். ஸோ அவங்க ஸ்லாங்கில் பேசுறதெல்லாம் யாரோ ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து என்ன பேசுறாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கணும், அப்போ தான் அவங்களால கேட்ச் பண்ண முடியும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாங்கை வச்சிருக்காங்க. ஸோ தங்கலான அளவுக்கு இல்லை, தங்கலானில் ரொம்ப மோசமாக அந்த ஸ்லாங்கே புரியாத மாதிரி பண்ணி வச்சிருந்தாங்க. பட் இந்த திரைப்படத்தில் தங்கலான அளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு புரியுது. பட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வசனம், அந்த டைலாக் டெலிவரியை கரெக்டாக வச்சிருக்கலாமே, எல்லாருக்கும் எல்லா வசனமும் புரியுற மாதிரி வச்சிருக்கலாமேன்னு சொல்ல தோணுதுங்க. அப்புறம் மூணாவது நெகட்டிவ் என்னன்னா நிறைய இடத்துல கத்திக்கிட்டே இருக்காரு. ஸோ ஹீரோ மட்டும் கிடையாது, வர்றவங்கெல்லாம் கத்துறாங்க. ஸோ கத்துனாதான் அந்த இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ ஒரு டைலாக்கை ஒரு ஹீரோ சொல்றாருன்னா அதை நிறுத்தி நிதானமாக சொன்னாலும் அந்த டைலாக்ல தான் அந்த பவர் இருக்கே தவிர அதை கத்தி சொன்னாதான் எல்லாருக்கும் கேட்கும், அப்பதான் கூஸ் பம்ப்ஸ் வரும்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டைலாக் கத்தியே தான் பேசுறாங்க, அப்பதான் இம்பாக்டா இருக்குங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுறாங்களோ என்னமோ தெரியல. பட் அது ஒரு கட்டத்துக்கு மேலே எரிச்சல் தாங்க விட்டுச்சு. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தினுடைய கேரக்டர் டிசைனிங் தான். ஸோ இந்த படத்தில் நிறைய கேரக்டர்ஸாக ரொம்ப சூப்பராகவே டிசைன் பண்ணியிருக்கலாம். ஆனால் நம்ம கண்ணு முன்னாடி நின்னது என்னென்ன கேரக்டர்ஸ்னா நம்ம கங்குவா கேரக்டர், அப்புறம் பாபி டியோல் கேரக்டர், அப்புறம் பிரான்சிஸ் கேரக்டர், அப்புறம் ஒரு சின்ன பையன். ஸோ இந்த நாலு கேரக்டர்ஸ் நல்லாவே கண்ணு முன்னாடி நின்றுச்சு. மற்ற கேரக்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ப்ளே பண்ண மாதிரி தெரியல. இதில் இன்னொரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது அந்த ரோமானிய வீரர்கள் இருக்காங்கல்ல, அவங்க போர்ஷன்ஸ் எல்லாம் பயங்கர தரமாக வரப்போகுது, ஹாலிவுட் லெவலுக்கு இருக்க போகுதுங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்தது எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல. அந்த ரோமானிய வீரர்களெல்லாம் வந்தாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க போகிறாங்க, அவங்களால இந்த படத்தில் ஏதோ சேஞ்சஸ் நடந்துச்சானா படம் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமாக அவங்க இருக்காங்களே தவிர அதுக்கு மேலே அவங்க வர்றது கிடையாது. அவங்களுக்கு எதுக்கு அவ்வளோ பில்டப்புங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா இந்த திரைப்படத்தினுடைய பார்ட் டூ லீடு அது வந்து பார்த்தீங்கன்னா படமே முடிஞ்சு போச்சு. பட் அந்த படத்தை வந்து நான் விட மாட்டேன், பார்ட் டூக்கு கொண்டு போவேங்கிறதுக்காக ஒரு கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொண்டு போன மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த ஃபார்முலாவை எப்போ விட போகிறாங்கன்னு தெரில. நம்ம விக்ரம் படத்தில் ரோலக்ஸை கொண்டு வந்தாங்க, அனிமல் படத்தில் போஸ்ட் கிரெடிட்டில் அசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் கொண்டு வந்தாங்க. அப்புறம் அந்த கல்கி திரைப்படத்தில் வந்துட்டு கமல்ஹாசன் நானே வரேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி லீடு கொடுத்தாங்க. அப்புறம் இப்போ ரீசெண்டாக அந்த கோட்டில் நம்ம ரியல் ஓஜியே வந்தார். இந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு கேரக்டர் கடைசியில் வராங்க, அவரை வச்சு தான் பார்ட் டூக்கு லீடு கொடுக்குறாங்க. இந்த ஃபார்முலா எப்போ வந்து முடிய போகுதோ தெரியல, இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு இந்த ஃபார்முலா வரும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, சிம்பிளாக கடைசியாக ஒரு டைம் சொல்கிறேன் பாருங்க. பாசிட்டிவ்னு பார்த்தோம்னா ஸ்டோரி நல்லா இருக்கு, விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கு, த்ரீ டி ஒர்க் நல்லா இருக்கு, இதெல்லாமே வந்து பார்த்தோம்னா பாசிட்டிவ்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த மியூசிக்கு அப்புறம் ஸ்க்ரீன் பிளே இது வந்து பாசிட்டிவா நெகட்டிவான்னு சொல்ல தெரியல, நீங்களாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் நெகட்டிவ் அப்படின்னு சொன்னோம்னா டைலாக் டெலிவரிலாம் இன்னும் தெளிவாக கேட்டிருக்கலாம் மாதிரி பண்ணலாம். அப்புறம் கேரக்டர் டிசைனிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிருக்கலாம். அப்புறம் அந்த பிரான்சிஸ் போர்ஷன் அதை வந்து பார்த்தோன்னா ரொம்ப மட்டமாக பண்ணிட்டாங்க, அதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே பண்ணிருக்கலாங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இதெல்லாம் தான் இந்த திரைப்படத்தினோட நெகட்டிவ்ஸாக நான் பார்க்குறேன். சரி, ஃபைனலாக என்னதான் ப்ரோ சொல்ல வர, படம் ஒர்த்தா பார்க்கலாமா வேணாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ என்னதான் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ் இருந்தாலுமே ஒரு கேம் ஆஃப் த்ரோன்ஸ், வைக்கிங்ஸ் மாதிரி நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு திரைப்படம் வந்திருக்கு. அதுக்காகவாச்சும் நாம் இந்த படத்தை தேட்டரில் ஒரு வாட்டி பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ அதுக்காக தான் பார்க்கணுமா ப்ரோ, படத்துக்காக படம் நல்லா இருக்குங்கிறதுக்காக பார்க்கக்கூடாதான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொஞ்சம் அந்த அரை மணி நேரம் பிரான்சிஸ் போர்ஷன்ஸ் கடக்கிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா அதுக்கு மேலே ஒரு நல்ல கதை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் அரை மணி நேரத்தை தாண்டுற வரைக்கும் சக்தி இருக்கிறவங்க நீங்கள் தாராளமாக இந்த படத்துக்கு போகலாம். சரி, ஓகே நண்பர்களே, இந்த ஒரு திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னா seven point three out of ten. So நீங்கள் இந்த கங்குவா திரைப்படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா இல்லைன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.